இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது, என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ 2025 மூன்றாவது மாதமான மார்ச் மாதம் முடிந்து நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்துட்டுருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும். அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஏப்ரல் மாதங்கிறது ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஆக்சுவலி ஏப்ரல் மாதத்தில் நிறைய அதிசயங்கள்லாம் வந்து இருக்குது. நம்மளுடைய ஏப்ரல் மாதத்தில் இவ்வளோ அதிசயங்கள் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஃபஸ்ட்டு தெரியாமல் இருக்குது. முதல்ல அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே போல் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்களை பொறுத்து நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே நாம் பலவிதமான ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அதனால் நவக்கிரகங்களால் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். ஸோ அந்த வகையில் இப்போ நவக்கிரகங்களால் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்துடைய முக்கியத்துவத்தை ஷேர் பண்ண போகிறேன். ஏப்ரல் 2025 முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள், சுப முகூர்த்தங்கள்லாம் வந்து இருக்குது. அரசு விடுமுறையும் வாஸ்து நாட்களும் கூட இருக்குது. அதை பற்றிய முழு விவரங்களை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தமிழ் மாதத்தின் கடை மாதமான பங்குனியும் முதல் மாதமான சித்திரையும் இணைவது ஏப்ரல் மாதம். இதில் நிறைய முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள், அரசு விடுமுறை, சுபமுகூர்த்தம், வாஸ்து நாட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளணும். ஆங்கில வருடத்தில் நான்காவது மாதமாக ஏப்ரல் மாதம் வரும். திருமண மாதம் என்று திருமண வரம் தரக்கூடிய மாதம் என்று சொல்லப்படக்கூடிய கடைசி தமிழ் மாதமான பங்குனி வந்து ஏப்ரல் 13ஆம் தேதியோடு நிறைவடையும். தொடர்ந்து தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரை வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்கும். அதன்படி சித்திரை 1ஆம் தேதி தான் தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடப்படும். ஸோ சித்திரை மாதம் இளர்வேநீர் காலத்தின் துவக்கத்தை குறிக்கக்கூடிய மாதமாகவும் பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட மாதமாகவும் விளங்குது. இப்படி தமிழ் மாதத்தின் கடை மாதமான பங்குனியும் முதல் மாதமான சித்திரையும் இணையக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள்லாம் இருக்குது. அதை குறித்த விவரங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஃபஸ்ட்டு ஏப்ரல் 2025 முக்கிய விசேஷ நாட்கள்னு இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் 6 வந்து ஸ்ரீராம நவமி, ஏப்ரல் 10 மகாவீர் ஜெயந்தி, ஏப்ரல் 11 பங்குனி உத்திரம், ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு, ஏப்ரல் 18 புனித வெள்ளி, ஏப்ரல் 30 அக்ஷய திருதி. இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். அப்புறம் ஏப்ரலில் வரக்கூடிய விரத நாட்கள் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1 சதுர்த்தி, ஏப்ரல் 1 ஏப்ரல் 29 வளர்பிறை தேய்பிறை கிருத்திகை, ஏப்ரல் 3 ஏப்ரல் 19 வளர்பிறை தேய்பிறை சஷ்டி, ஏப்ரல் 8 ஏப்ரல் 24 வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி, ஏப்ரல் 10 ஏப்ரல் 25 வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம், ஏப்ரல் 16 சங்கடகர சதுர்த்தி, ஏப்ரல் 26 மாத சிவராத்திரி, ஏப்ரல் 29 சந்திர தரிசனம், ஏப்ரல் 12 பௌர்ணமி, ஏப்ரல் 27 அமாவாசை. இதெல்லாம் ஏப்ரலில் வரக்கூடிய விசேஷமான விரத நாட்கள். ஸோ விசேஷ நாட்களும் விசேஷ விரத நாட்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் மாதம் உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும் என்பது கிரகநிலைகள் மூலிமா தெரிய வந்திருக்கு. காரணம் என்னன்னா, இந்த மாதம் நீங்கள் பல விஷயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லதை பார்க்க போறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் நீங்கள் சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடணும். அதன் மூலம் புகழும் பெயரும் பெற முடியும். வேலை தேடுபவர்களுக்கு தகுந்த ஒரு வேலையெல்லாம் வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு தலைமை பொறுப்பு கெட்டலாம். வேலைக்கான போட்டித் தேர்வுகளை நீங்கள் சிறப்பாக எழுதி அரசாங்க வேலை பெற முடியும். இந்த மாதம் நீங்கள் மூட்டு வலி, கால்வலி போன்ற உபதைகள் சந்திக்க நேரும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கடன் தொல்லைகள் மற்றும் வழக்கு விவகாரங்கள் போன்றவை காரணமாக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரலாம். இதற்கான பணத்தை உங்கள் சேமிப்பிலிருந்து பயன்படுத்தி கொள்வது நல்லது. எதிரிகள் அல்லது போட்டியாளர்கள் மூலம் சில பிரச்சனைகள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமாக செலவுகள் ஏற்படலாம். எனவே நீங்கள் பொறுமை கடைபிடிக்க வேண்டும். உங்கள் நடவடிக்கைகளில் கவனம் தேவை. பிறர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க பெறுவீங்க. அதன் மூலம் உங்கள் பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடித்து எல்லாத்தையுமே வந்து இது பண்ண முடியும். தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வயதான நபர்கள் அளிக்கக்கூடிய கருத்து உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். குழந்தைகள் குறித்து எடுக்கக்கூடிய முடிவுகளை நீங்கள் மாற்றிக்கொள்ள நேரலாம். அதன் காரணமாக அவர்கள் முன்னேற்றம் காணலாம். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி வெற்றி பெற முடியும். குடும்ப உறவுல மகிழ்ச்சி இருக்கும். இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரலாம். எனவே வாக்குவாதங்களை தவிருங்க. உங்கள் வாழ்க்கை துணையோடு அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. அதன் மூலம் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். அதே போல் உங்களுக்கு காதல் குடும்ப உறவில் இந்த ஏப்ரல் மாதத்தில் அன்பானவர்களோடு காதல் உறவுகளை ஈடுபடணும். உங்கள் ஆசைகள் நிறைவேற்றிக்கொள்ள அப்போ தான் முடியும். பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் காதல் உறவுகளை ஈடுபடுவதில் வேடிக்கை மற்றும் மகிழ்ச்சிக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் அன்புக்குரியவர்களோடு தொடர்பு அதிகரிக்கும் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களுக்கு பரிசுகளை வழங்கலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தொலைதூர உறவில் இருப்பவங்க நேரில் சந்தித்து மகிழ்ச்சி அடைவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதம் பெற்றோர் உங்கள் காதலை அங்கீகரிக்கலாம். ஒற்றையர்கள் உங்களுக்குள் பிடித்தவனரிடம் காதலை வெளிப்படுத்தலாம். காதல் விவகாரங்களில் ஈடுபடவும் இது சாதகமான மாதமாக தெரிகிறது. இருப்பினும் இளைய சகோதரர்களுடைய செல்வாக்கு காதல் உறவுகளில் சிக்கல்களை உருவாக்கலாம். எனவே அவர்கள் தொடர்பான நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். கணவன் மனைவி உறவு சீராக இருக்கும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இருந்தாலும் வாக்குவாதங்களில் ஈடுபடுவது தவிர்க்க வேண்டும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை உறுதியாக இருக்க வேண்டும். உங்கள் முன்னோர்களை தவறாமல் வழிபடுவது உறவுகள் உள்ள சவால்களை இந்த மாதம் சமாளிக்க உதவும். நிதிநிலையில கூட இந்த மாதம் நீங்கள் அதிக செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும் மற்றும் திடீர் பண இழப்புகள் ஏற்படலாம். இதனை தவிர்க்க உங்கள் எல்லா நடவடிக்கைகளையும் நீங்கள் கவனமோடு மேற்கொள்ள வேண்டும். திட்டமிட்ட வரவு செலவுகளை மேற்கொள்வதன் மூலம் பணத்தை மிச்சப்படுத்த முடியும் மற்றும் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்க. தந்தை அல்லது தந்தை வயதில் உங்கள் குடும்பத்தில் உள்ள வயதானவர்களுடைய உடல்நல பிரச்சனைகளுக்காக உங்கள் பணத்தை செலவழிக்க வாய்ப்பு இருக்குது. எனவே பெரும் சிரமங்களை தவிர்க்க அவர்களை கவனித்து அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. உங்கள் பணத்தை கடன்கள் மற்றும் சட்ட சிக்கல்களை செலவிட வாய்ப்பு இருக்குது. இது இழப்புகளை அதிகரிக்கக்கூடும். உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை சமூக சேவை நடவடிக்கைகளுக்கு ஒதுக்குமாறு பரிந்துரைக்கப்படுது. இது இழப்புகளை தவிர்க்கவும் உங்கள் நிதி வளர்ச்சிக்கும் உதவும். உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு புதிய இடங்களுக்கு இடமாற்ற வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. அது உங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு துணை புரியும். உங்கள் வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு தொழில் உறுதுணையாக இருக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு குறிப்பிடத்தக்க வருமானத்தை பெற உங்கள் எல்லா முயற்சிகளையும் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுது. புதன்கிழமையில தொடர்ந்து விஷ்ணுவை வழிபடுவது உங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் உத்தியோக தொழிலில் கூட இந்த மாதம் நீங்கள் பணி நிமித்தமாக நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளணும். அது உங்கள் உத்தியோக முன்னேற்றத்துக்கு உதவிகரமாக இருக்கும். உங்கள் வளர்ச்சிக்காக நீங்கள் வெளிநாடு அல்லது வெளிமாநிலங்களுக்கு செல்லலாம். புது இடம் உங்கள் உத்தியோகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆதரவாக இருக்கும். நீங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்போடு செயல்படணும். அதன் மூலம் நல்ல பெயரும் புகழும் பெறுவீங்க. நீங்கள் சிறப்பாக செயலாற்றுனீங்கன்னா பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு பெற முடியும். பணியிடத்தில் உங்களால் சாதிக்க முடியும். உங்கள் பணிகளை சரியான நேரத்தில் முடித்து முன்னேற குழு உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகளுடைய ஆதரவு பெறுவது சாத்தியமாகும். தொழிலை நீங்கள் புதிய திட்டங்களை தீட்டணும். அது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் புதிய தயாரிப்புகளை செயல்படுத்துவது சாத்தியமாகும். உங்கள் வாடிக்கையாளர்கள் தளத்தை மேம்படுத்தவும் உங்கள் வணிகத்தை மேம்படுத்தவும் முடியும். இருப்பினும் வணிக தொடர்பான முதலீடுகள் ஆதரவாக தெரியவில்லை. எனவே நஷ்டத்தை தவிர்க்க முதலீட்டு திட்டங்களை இந்த மாதம் தள்ளி போடுவது நல்லது. அப்புறம் கருப்பு சாமியை வழிபடுவது இந்த மாதம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு ஒரு உதவியாக அமையும். ஆரோக்கியத்தில் கூட இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணுக்கால், சுவாசம், சைனஸ் மற்றும் ஒவ்வாமை தொடர்பான உடல்நல பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு ஏப்ரல் ஒரு சாதகமான காலமாக இருக்கும். எனவே முழுமையான குணமடைய இந்த பகுதிகளில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் சிகிச்சைகளுக்கு செல்லுங்க.
ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது உறுதியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய இம்பார்ட்டண்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.